ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறோம். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரோம். நூற்றி நாற்பத்தி நாலு திருக்கரவீரம். இப்போ வந்து வழக்கத்தில் வந்து கரையபுரம்ன்று வழக்கு. திருச்சிற்றம்பலம். அறியும் நம் வினையுள்ளன ஆசர வரிகொள் மாமணி போற்ற கண்டம் கரியவன் திகழும் கரவீரத்தம் பெரிய வன்கழல் பேணவே. நீலகண்டமுடைய ஈசன் கரவீரத்தில் வீற்றிருக்க அவன் திருவடியை வணங்கி வந்தால் வினைகள் அழியும், குற்றங்கள் நீங்கும். தங்குமோ வினைத்தாள் சடை மேலவன் திங்களோடு சூடிய கங்கையான் திகழும் கர வீரத்தம் சங்கரன் கழல் சாரவே. சடைமீது நிலவும் கங்கையும் கொண்ட சிவன் விளங்கும் கரவீரத்தில் அவன் திருவடியை வணங்க வினைகளால் துன்பம் வராது. ஏதம் வந்தடையா இனி நல்லன பூதம் பல்படையாக்கிய காதலான் திகழும் கரவீரத்தம் நாதன் பாதம் அணுகவே. பூதகணங்களை படையாக கொண்ட கரவீரத்தில் விளங்கும் நாதன் திருவடியை வணங்க குற்றங்கள் விலகி நல்லதே நடக்கும். பறையும் நம் விலையிலுள்ள பாழ்பட மறையும் மாமணி போற்ற கண்டம் கரையவன் திகழும் கரவீரத்தம் இறைவன் கழல் ஏத்தவே. கரை கொண்ட கண்டத்தை உடைய இறைவனை கரவீரத்தில் கண்டு அவன் திருவடியை வழிபட்டால் முன்வினையும் உள்ள வினையும் மறையும். பண்ணினார் மறை பாடலான் ஆடலான் விண்ணினார் மதிலெய்த தமு கண்ணினான் உறையும் கரவீரத்தை நண்ணுவார் வினை நாசமே. ஆடலிலும் பாடலிலும் மேலானவனாகி முப்புறம் எரித்த முக்கண்ணனை கரவீரத்தில் வணங்கினால் வினைகள் அகலும். நிழலினார் மதி சூடிய நீள் சடை அழலினால் ரலேந்திய கழலினான் உறை உங்க கரவீரத்தை தொழ வல்லாருக்கில்லை துக்கமே. சந்திரனை சடையில் சூடிக்கொண்டு தீயேந்தி நடமிடும் கரவீரத்தின் இறைவன் திருவடியை வணங்க துன்பம் எல்லாம் விலகும். வண்டார் மும்முதில் மாய்த்தர எய்தவன் அந்தன் ஆரர் போலொளிரர் கண்டனு உரை குங்கரத்து வீரத்து தொண்டர் மேல் துயர் தூரமே. முப்புறத்தை எரித்து தீயை போல கழுத்தை கொண்ட கரவீரத்தில் உள்ள பெருமானை வணங்குபவர்களுக்கு துயர் இல்லை. புனலினார் இங்க இலங்கையர் கோன்முடி பத்திர சினலான் மெய் செகுத்தவன் கனலால் வன்முறைகின்ற கரவீரம் என வல்லார்க்கு இடர் இல்லையே. ராவணனின் செருக்கை ஒழித்து ஒழுங்கும் விளங்கும் பெருமான் சினம் உடையவர்களுக்கு கனலாக கரவீரத்தில் விளங்க அவனை வணங்குபவர்களுக்கு துன்பம் இல்லை. வெள்ளத் தாமரையானோடும் மாலுமாய் தெள்ளத் தீத்திரளாகிய கள்ளத்தான் உறையும் கரவீரத்தை உள்ளத்தான் வினை ஓயுமே. நான்முகனும் திருமாலும் வணங்கும்படி தீப்பிழம்பாக நின்ற இறைவனை கரவீரத்தில் கண்டு வணங்க வினைகள் ஒடுங்கிவிடும். செடியா மண்ணோடு சீவரத்தாரவர் கொடியா வெவ்விரை கொல்லேன்மின் கடிய வன்னுரைகின்ற கரவீரத்தடியார்க்கு இல்லையே. நாற்றம் பிடித்த சமணரோடும் காவியாடை கொண்டவரோடும் விலகி நின்று நறுமணம் வீசும் கரவீரத்தில் உள்ள ஈசனை வணங்கும் அடியார்களுக்கு துன்பம் இல்லை. வீடிலான் விலங்குற கரவீரத்தம் சேடொன் மேற்கசிவால் தமிழ்நாடு ஞான சம்பந்தன் சொல்லி வைப்பாருக்கு வார்க்கில்லையே பாவம். எக்காலமும் நிலைத்து கரவீரத்தில் வீற்றிருக்கும் இறைவன் மீது தமிழை போற்றும் ஞான சம்பந்தத்தின் இப்பதிகத்தை பாடுபவர்களுக்கு பாவம் இல்லையே. திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.